அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு துவா. யூனுஸ் நபி அலைஹிவஸல்லம் அவர்கள் மீனுடைய வயிற்றில் இருந்த சமயத்தில் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டு கேட்ட துவா. அந்த துவாவினை முழுமையாக தமிழ் அர்த்தத்துடன் பார்ப்போம். லா இலாஹ இல்லா அன்த. லா அறவே இல்லை, இலாஹ வணக்கத்திற்குரியவன், இல்லா தவிர, அன்த உன்னை, சுப்ஹானக நீ மகா பரிசுத்தமானவன், இன்னி நிச்சயமாக நான், குன்து ஆகிவிட்டேன், மினல் ஸாலிமீன் அநியாயக்காரர்களில். இந்த துவாவின் பொருளாவது, உன்னைத் தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் வேறொருவனும் இல்லை, நீ மிக பரிசுத்தமானவன். நிச்சயமாக நானோ அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன். என்னை மன்னித்து அருள் புரிவாயாக என்று யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்தார். இந்த துவாவை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தனது திருமறையான திருக்குர்ஆனில் 21வது அத்தியாயம் 87வது வசனத்தில் சொல்லிக் காட்டுகின்றான்.